இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 10 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. புதிய தலையாக பார்த்தீங்கன்னா பார்வதி கண்ணை தாக்கி விட்டு சபரி வந்து ஆயிருக்காரு. வீட்டுக்குள்ளே 2 கேங் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது எபிசோடு இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சூப்பராகவே இருந்துச்சு, விறுவிறுப்பாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். மண்டேனாலே நாமினேஷன் தானேப்பா அப்படின்ற மாதிரி தலை டாஸ்க் வேறு இருக்கும். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பிரவீன் அவர்கள் இந்த இடத்துல இருந்திருந்தாரா அப்படின்னா கண்டிப்பாகவே அவர் ஜெயிச்சிருந்திருப்பார். தலைவர் ஆயிட்டு இந்த வாரம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வேற மாதிரி கொண்டு போயிருந்திருப்பார். ஆனால் அதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக இவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு அவரை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அது ஒரு விஷயமா போயிட்டுருக்கு, சர்ச்சையாக போயிட்டுருக்குன்னே வச்சுப்போமே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் டாஸ்கில் வந்து திவ்யாவும் பார்வதியும் வந்து சொல்லி வச்சு தான் பேசி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கோஆர்டினேஷன் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே சபரியை வந்து தோக்கடிச்சிருந்திருக்கலாம். அந்த திவ்யாட்ட கடைசியில் ஒரு 2 பாட்டில் இருந்துச்சு. அதை வந்து இந்த பார்வதி தேவையெல்லாம் போய் எடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா தோத்தாங்க. இல்லாட்டி டை ஆகிட்டு திரும்பி ஒரு மேட்ச் வந்துருந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கும். திவ்யா மீண்டுமே தலையாக கூட ஆயிருந்திருக்கலாம். ஆனால் பார்வதிக்கு என்னதான் மனசில் ஒன்றுன்னா நம்ம தலையாட்டி எவனுமே ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்து நாமினேஷன் ஆகியிருக்காங்க. அந்த 10 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேருக்கு வந்து ஓட்டுக்கள் வந்து சூப்பராகவே உள்ளது. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு கனி, அதாவது முதல் முறையாக கனி வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. இந்த வாரம் அவங்க வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஃபஸ்ட்டு பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு வந்து தாறுமாறாக ஓட்டுகள் உள்ளது. அதுக்கப்புறம் திவ்யாவுக்கும் நல்ல ஓட்டுகள் உள்ளது, பார்வதிக்கும் ஓட்டுகள் இருக்குது. எப்போதும் வினயா வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படி இருப்பாங்க. இப்போ என்னப்பா ஆலயக்கானா 5வது 6வது திவாகர் பார்வதி கீழே அங்கே ஏதோ தவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. திவாகருக்கு அப்புறமேட்டு பார்வதிக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் நல்லாவே விடுது. அப்புறம் விக்ரம்க்கு ஓரளவு ஓட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடைசி பொசிஷனில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரம்யா அவர்கள். அதாவது போன வாரமே போக வேண்டியதுன்னு சொன்னாங்க, அதுக்கு முந்தின வாரம் வந்து டபுள் எவிக்ஷனில் போவாங்கன்னு சொன்னாங்க. இந்த வாரம் என்னைய பொறுத்தளவு ரம்யா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரோரா என்னை அனுப்புங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆதிரையெல்லாம் வந்து எதுவுமே நல்லா பண்ணாங்க, அவங்க வெளில போயிட்டாங்க, நான் ஒன்றுமே பண்ணாமல் உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தன் இவ்வளோ கெஞ்சுறான், எதுவுமே பண்ணலன்னு ஒத்துக்கிறான், மக்களும் அதுதான் விரும்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படா அவங்கள நீங்கள் காப்பாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அரோராக்கு ஓட்டுகள் கொஞ்சம் நல்லாவே விழுகுது, என்னன்னே தெரில. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசி பொசிஷனில் வந்து நம்ம ரம்யா இருக்காங்க, அதுக்கு மேலே சுபிக்ஷா, கனி இவங்களுக்கெல்லாம் ஓட்டுக்கள் இல்லை. இவங்களுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இருக்காங்க. அரோராக்கு என்ன மாதிரி ஓட்டு விழுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதனால் இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். வார வாரம் டபுள் எவிக்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வெளியேற போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுபிக்ஷா மேபி ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட்டாக ஏதோ ஒன்று பார்த்து, ஏன்னா இந்த வாரம் அவங்க ஓவராக வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மேபி வாய்ப்புகளும் இருக்கலாம். ஆனால் என்னைய பொறுத்தளவு இவங்க திடீர்னு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பிரவீன் அனுப்பிச்ச மாதிரி கனியை வெளியில் அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் கனியை கலட்டினாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து வேறு மாதிரி கேம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ குரூப் ஏ குரூப் பின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே பிரிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும், நள்ளிரவில் உட்காந்துலாம் பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி, திவாகர், கமருதீன், திவ்யா இவங்க ஒரு கேங்காக இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரம்யா, எஃப்ஜே, அப்புறமேட்டு கனி, சபரி இவங்க ஒரு கேங்காக இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது யாருமே இல்லாதனால இப்போ அரோரா கமருதீனுக்கு விட பேசுகிறதா இல்லை தனியாக இருக்கதா அப்படின்ற ஒரு இது போயிட்டுருக்கு. ஆனால் கனியை கழட்டினாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் கனி வெளியில் போவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.